Tirupattur மாவட்டம் ஆம் பகுதியில் கடந்த சில தினங்களாக பெய்த மழையினை பயன்படுத்தி தோல் தொழிற்சாலைகள் கழிவு நீரை திறந்து விடுவதால் பாலாற்று நீர் வெள்ளை நுரை ததும்பி செல்கின்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் தடுத்து நிறுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமாக பச்சக்குப்பம், சின்ன கொம்மேஸ்வரம் பாலாற்றில் சிறுவெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி தோல் தொழிற்சாலைகள் இரவு நேரங்களில் கழிவு நீரை நேரடியாக பாலாற்றில் திறந்து விடுவதால் வெள்ளை நிற நுரை பொங்கி துர்நாற்றத்துடன் பாலாறு வெள்ளம் போல் செல்கின்றது. இதனால் நிலத்தடி நீர் மற்றும் குடிநீர் பாதிக்கப்பட்டு மாசடைந்து வருகின்றது. இது தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் மாவட்டம் நிர்வாகம் தொழிற்சாலை நிர்வாகத்திற்கு பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் தோல் தொழிற்சாலைகள் கழிவு நீரை திறந்து விட்டுள்ளனர். மழை நீரில் ஆற்றில் கலக்கும் போதெல்லாம் தோல் தொழிற்சாலைகள் தொடர்ந்து கழிவு நீரை கலந்து பாலாற்றை பாழாக்கி வருவதாக அப்பகுதி விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே மாவட்ட ஆட்சியர் தோல் தொழிற்சாலை நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.